கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்து மக்கட்பேறு அல்ல பிற. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவ தன்கண் விழுமுன் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். திருக்குறள் வாய் நெஞ்சத்திற். இன்று 26 22 25 தனமூர்த்தி தொழிற்கல்வி நிறுவனத்தில் இன்று திருக்குறள் மாணவர்களுக்கு ஒரு விருதை வழங்கியிருக்கிறார்கள். அந்த விருதை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிற நம்ம உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தினுடைய மாணவ செல்வங்களை வாழ்த்துவதிலும் பாராட்டுவதிலும் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் அந்த என்ன அந்த பிள்ளைகள் அவர்களுடைய சாதனையை செய்திருக்கிறார்கள் என்பதை அவர்களை அறிமுகம் செய்திருக்கிறதற்காக முதலாவதாக லட்சுமிதரன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. தருண்ஸ்ரீதரன். நான் ஸ்ரீ சிக்ஷா கேந்திரா பள்ளியில் படித்து வருகிறேன். 8ஆம் வகுப்பு படித்துகிறேன். நான் 1330 குறள்களை முடித்துள்ளேன். இதை கற்றுக்கொண்ட காமராசர் ஐயாவுக்கு நன்றி.
இப்போ அவனுக்கு ஒரு கேள்வி கேள்வி, ஒரே ஒரு திருக்குறள் கேள்வி.
தொடங்கற்க எவினையும் வெல்லற்க முற்றும் இடங்கண்ட பின்னல் அது.
அருமை அருமை அருமை. இப்போ நீங்கள் அறிமுகப்படுத்தீங்க.
கேள்வி.
வணக்கம். இப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி.
முரண் சேர்ந்த மொயம்பினவர்க்கும்.
நன்றி. மைக்கு நீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாசரன். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலையில் படிக்கிறேன். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் 700 திருக்குறள் முடித்துள்ளேன். எனக்கு திருக்குறள் கற்றுத்தந்த காமராசு ஐயாவுக்கு நன்றி.
நீங்கள் அவங்களுக்கு ஒரு கேள்வி கேளுங்க. மடியை மடியா ஒழு.
மடியை மடியா ஒழுகுதல் குடியை குடியாக வேண்டுபவர்.
அருமை அருமை. இப்போ ஜீவனில் நீங்கள் உங்கள் அறிமுகப்படுத்தீங்க.
பண்டறியேன்.
நன்றிம்மா. உங்களுக்கு ஒரு கேள்வி கேளுங்க.
பண்டறியேன்.
அருமை அருமை அருமை. அறிமுகப்படுத்தீங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷாகுகன். நான் ஊராட்சி ஒன்றிய உயர்நிலைப் பள்ளி வெளிநந்தில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு கற்றுக் கொடுத்த திரு காமராசர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
சரி. எத்தனை திருக்குறள் முடிச்சீங்க?
1330.
1330. அவனுக்கு ஒரு கேள்வி கேளுங்க.
நண்பற்றாராகி பற்றராகி.
நண்பாற்றால் ஆதல் நாயனில்லர்.
நண்பற்றால் அதனை என்ன சொல்லுவான்? ராதல் கடை.
சொல்றதே கேட்க மாட்டேங்குது.
பழமையான பொழுது அதன் அதன் கீழ்நோக்கி நட்பு.
என்ன கேள்வி கேட்கலாம் ஐயா?
கார்த்திகன் மட்டும் உள்ள வந்து.
என்ன கேள்வி கேட்கலாம்?
இது கூட. அவனுக்கு ஒரு இது பாஸ் பண்ணு. போயிட்டு வர.